இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி தான் செய்ய போகிறேன். ஹெல்த்தியும் கூட. இதே மாதிரி செய்து இட்லி தோசைக்கு ஒரே சட்னி இல்லாமல் வேறு வேறு விதமாக வேர்க்கடலை சட்னி, புதினா சட்னி, மல்லி சட்னி இப்படி செய்யும் போது நமக்கு வித்தியாசமாக இருக்கும். சாப்பிடும் போதும் பசங்க விரும்பி கொஞ்சம் நிறைய சாப்பிடுவாங்க. நம்மளும் கொஞ்சம் ஒரு 2 இட்லி சாப்பிட்ற நம்ம ஒரு 3 இட்லி கூட சாப்பிட்லாம், ஒரு 4 இட்லி கூட சாப்பிட்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to FM Samayal. Hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வேர்க்கடலை சட்னி செய்ய போகிறேன். அடுப்பு ஆன் பண்ணியிருக்கேன். ஒரு கடாயில் வந்து ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, இது வறுத்த வேர்க்கடலை தான். அதனால் வந்து ஒரு 5 நிமிஷம் மட்டும் வறுத்துக்கிட்டேன். வறுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு அடுத்தது கொஞ்சம் சூடு ஆறின உடனே அந்த தோலெல்லாம் எடுத்துட்டு அதை கொர கொரப்பாக அரைச்சிக்கின்னு அதே கடாயில் வந்து 2 டீஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் தான் நான் ஊற்றி செய்கிறேன். நீங்கள் குக்கிங் ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, சட்னிக்கு எப்போதும் வந்து நல்லெண்ணெய் சேர்க்கும் போது தான் நல்லாயிருக்கும். ஒரு 3 காய்ந்த மிளகாய், நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ காரமோ அந்த அளவுக்கு காரம் சேர்த்துக்கோங்க. நான் காரம் சேர்க்க மாட்டேன், அதனால் நான் கொஞ்சமாக வந்து 3 காய்ந்த மிளகாய் மட்டும் போட்டிருக்கேன். ஒரு வெங்காயம், மீடியமான வெங்காயம் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் நீல வாக்கில் கூட கட் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஒரு 4 பல் பூண்டு போட்டிருக்கேன். ஒரு 2 தக்காளி வந்து ஒரு பெரிய சைஸ் தக்காளி 2 தக்காளி எடுத்து கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டு நல்லா கலந்து விடுன்னு. கொஞ்சம் உப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து நம்ம வதக்கும் போது குயிக்காக வந்து வெங்காயம் தக்காளி வதங்கி வந்துடும். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுட்டு ஃபஸ்ட்டு வந்து வேர்க்கடலையை வந்து நான் தோலெல்லாம் எடுத்துட்டு கொர கொரப்பாக அரைச்சிக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி நம்ம அரைக்கும் போது அரையாது அந்த வேர்க்கடலை. அதனால் அது பொடி பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து ஆற விட்டு அரைக்கும் போது தான் நல்லா வந்து அரைஞ்சி வந்துடும். இப்போ வந்து எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து வேர்க்கடலை ஒரு கப்பு எடுத்தோன்னா அதே கப்பில் வந்து தேங்காய் துருவல் ஒரு கப்பு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த ஹீட்டுலேயே வந்து தேங்காய் துருவலை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இல்லைன்னா ஒரு 2 நிமிஷம் கூட வதக்கி விட்டுட்டு கூட அடுப்பை ஆஃப் பண்ணலாம். நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன், நல்லா ஹீட்டாக இருக்குன்னு. ஏன்னா அந்த ஹீட்டுலேயே நம்ம தேங்காய், சில பேர் வந்து தேங்காய் வந்து இது சாதாரணமாக சேர்ப்பாங்க. ஆனால் வந்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம சேர்க்கும் போது அந்த மணமும் டேஸ்ட்டும் வந்து கூடுதலாக இருக்கும். இப்போ தான் தேங்காய் துருவலை லாஸ்ட்டாக அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு கலந்து விடுறேன். கலந்து விட்டுட்டு அந்த கடலையை வந்து அரைச்சிட்டு வந்துடுவோம். பொடிசாக பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். அடுத்தது தேங்காய் துருவலையும் அரைச்சிட்டு வந்துடுவோம். இந்த தேங்காய் துருவலை போட்டு கலந்து விட்டுட்டு ஆற விட்டு அதையும் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடுவோம். இப்போ அதையும் அரைச்சிட்டு வந்துட்டு இப்போ இந்த ஆறிடுச்சு. ஆனால் ஆற விட்டு தான் அரைக்கணும். ஆற விடாமல் அரைஞ்சாக்கா குயிக்காக வேலை பார்க்குறேன்ட்டு மேலெல்லாம் தெரிச்சிரும். அப்படி மட்டும் செஞ்சிடாதீங்க, ஆற விட்டு அரைங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்ந்த மாதிரி அந்த மிக்சி ஜாரில் வந்து பொடி பண்ணிக்கிட்டேன். வேர்க்கடலையை காமிச்சேன் நான் வீடியோவில். அதே மாதிரி நீங்கள் அரைங்க. இந்த தேங்காய் துருவலை வந்து நம்ம வந்து அந்த கடாயில் வதக்கும் போது அந்த மணமும் சுவையும் கூடுதலாக இருக்கும். அதுக்காக தான் வதக்கிறது. நீங்கள் வந்து அப்படியே போட்டிங்கன்னாக்கா அந்த சுவை வந்து நமக்கு தெரியாது அந்த அளவுக்கு. வதக்கும் போது சூப்பராக இருக்கும். இதை அரைச்சிட்டு வந்துடுவோம். தாளிப்பு கொடுத்துருவோம். அதே கடாயை வச்சு ஒரு 2 டீஸ்பூன் நல்லெண்ணெய் உளுத்தம்பருப்பும் கடுகும் 1 டீஸ்பூன் போட்டிருக்கேன். 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு காய்ந்த மிளகாய் கிள்ளி போட்டிருக்கேன். போட்டுட்டு அதை தாளிப்பு வந்து நேரடியாக வந்து இந்த கடாயிலே சேர்க்காம நான் தனியாக தான் வந்து சேர்ப்பேன். ஏன்னா வந்து வேர்க்கடலை சட்னிக்கு தனியாக தான் நம்ம சேர்க்கணும். அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். நம்ம இதில் சேர்த்துட்டோன்னா நல்லா இருக்காது, அடியில் போய் பிடிச்சிரும். அதே மாதிரி செய்திடாதீங்க. தாளிப்பு கொடுத்துட்டு அந்த பாத்திரத்தில் வந்து நம்ம தாளிப்பை கொடுக்கணும், அவ்வளோதான். இப்போ வந்து நல்லா தாளிப்பு கொடுத்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு அந்த கடுகும் உளுத்தம் பருப்பும். அதன் பிறகு காய்ந்த மிளகாய், கருவேப்பிலை நல்லா வந்து மொறு மொறுன்னு வந்தோடனே அடுப்பை ஆஃப் பண்ணுன்னு. இப்போ வந்து சட்னி ரெடி ஆகிடுச்சு. ஒரு கிளாஸ் பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டேன். மாற்றிட்டு அந்த இப்போ தாளிப்பு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த தாளிப்பை வந்து இப்போ தான் கொடுக்கணும். இப்போ கொடுத்து சில சட்னிக்கு வந்து கடாயில் வச்சு கொடுக்கலாம், சில சட்னிக்கு வந்து நம்ம தனியாக கொடுக்கும் போது தான் டேஸ்ட்டு வந்து நல்லாயிருக்கும். அதனால் வந்து அதே மாதிரி வந்து கொடுத்து நீங்கள் இட்லி தோசைக்கெல்லாம் வந்து சாப்பிட்லாம். ஏன் சப்பாத்தி கூட சாப்பிட்லாம். சுவை கூடுதலாக இருந்துச்சு. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.